இங்க பாருங்கள், வேலிப்பருத்தி பறிச்சு வந்துருக்கேன் பாருங்கள். எனக்கு பறிக்கும்போது வீடியோ எடுக்க முடியல, ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு, அதனால் நான் வந்து பறித்து எடுத்துன்னு வந்துட்டேன். இது வந்து நம்ம சைனஸ் பிரச்சனைக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இது பாருங்கள், பால் வருது பாருங்கள். பறிக்கும்போது பால் வரதா வரும், ஆனால் ஒன்றும் ஆகாது. இது கிடச்சா இது வந்து நம்ம இந்த தக்காளி வெங்காயம்லாம் போட்டு நம்ம வந்து பொரியல் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான். இது வந்து பிரிக்கணும் இதுக்குள்ளே. இது கிராமத்து சைடில் நிறைய இருக்கும், தேடி பாருங்கள் கிடைக்கும். இங்கே பாருங்கள், அந்த பஞ்சு இருக்கு இல்லையா, அந்த பஞ்சு எடுத்துடணும் வெளியே. இந்த பஞ்சு விதை அதையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இதுக்குள்ளே ஒரு ஒரு லேசான ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள் உள்ளே, அந்த லேயரும் நம்ம எடுத்துடணும். இங்கே பாருங்கள், ஏற்கனவே பதிவு போட்டிருக்கிறேன். இந்த பாருங்கள், இதில் நான் ஒரு கையில் எடுக்க முடியலைங்க பாருங்கள். இதுக்குள்ளே ஒரு லேயர் இருக்குது பாருங்கள், ஒரு மாதிரி கவர் மாதிரி இருக்கும் பாருங்க, அதையும் எடுத்துடணும். ஏன்னா அது வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். இது மட்டும்தான். இது நல்லா கட் பண்ணி சின்ன சின்னதாக உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ, நம்ம காய் எப்படி அரியுறோமோ அது மாதிரி அரிஞ்சு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வடிகட்டிடுங்க. வடிகட்டினீங்கன்னா அந்த பசுறு வாசனை போயிடும். அதுக்கப்புறம் நம்ம பொரியல் எப்படி பண்ணுறோமோ, ஆனால் வந்து புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு ஒரு மாதிரியாக தான் தெரியும். நம்ம பாவக்காய் எப்படி கசக்குது லைட்டாக, அது மாதிரி தான் இருக்கும் இதுவும். நான் சாப்பிட்டா வந்து ரொம்ப நல்லது. கிராமத்தில் என்ன போனீங்கன்னா வேலியில் இருக்கும் பாருங்கள், அது போய் அதனால தான் வேலி பருத்தி இது பேர். வேலியில் நல்லா படர்ந்துருக்கும். நான் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன் உங்களுக்கு செடியெல்லாம். உங்களுக்கு தெரியலனா அதில் போய்ட்டு பாருங்கள், அந்த பதிவில் போய் பாருங்கள். நான் போட்டிருப்பேன் வேலி வேலிப்பருத்தி பொரியல்னு போட்டிருப்பேன், அதில் போய் பாருங்கள், இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து நிறைய கிடச்சிது, கிராமத்துக்கு வந்திருக்கோம், நிறைய கிடச்சிது. இன்றைக்கி இதுதான் சமையல் எங்கள் வீட்டில். இது கிடச்சா தவற விட்டுறாதீங்க, ரொம்ப நல்லது. இப்போ இந்த மழை நேரத்துக்கு ரொம்ப நல்லது இது. கிடச்சிருந்தா பொரித்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, விட்டுறாதீங்க. பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து கொடி வேலி வேலி பருத்தி இது. இது வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு வேணால் வெங் வெங்காயம், தக்காளி, கறிவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு வந்து நம்ம தாளிச்சிடலாம். இப்போ எனக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றினா தான் அது வந்து கசப்பு தன்மை, சிறுங்கசப்பாக இருக்கும். அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் போகும். கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போடுறேன் பாருங்கள். உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க, ஒரு அங்கே ரெண்டு உளுத்தம்பருப்பு, நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும்.
எண்ணெய் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் போட்டோம்னா அந்த எண்ணெய் கரெக்டாக வந்துடும். இது வந்து கொஞ்சம் சிறுங்கசப்பாக நம்ம பாகக்காய் எப்படி இப்போ சிறுங்கசப்பு வருதோ அது மாதிரி தான் வரும் இது. அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டுருக்கோம். பாவக்காய் மாதிரி தான் அது. வெங்காயம் வெங்காயம் போடுறேன் பாருங்கள். த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுடுறோம். பூண்டு போடுறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி போடுறேன் பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ எண்ணெய் ஊற்றணும், எண்ணெய் இல்லை பாருங்கள் இதில். தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறம் நம்ம வந்து அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேலிப்பருத்தி போட்டு நம்ம நல்லா கிளறி வதக்கி இறக்க வேண்டியது தான். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காய தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்க. அது வந்து வீடியோ கட் ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் போட்டுக்க மிளகாத்தூள். மஞ்சத்தூள் எங்கே வச்சு குடு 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 பாருங்கள், லேசாக மல்ல மஞ்சத்தூள் போடுறேன் பாருங்கள். நல்லா வதங்கிச்சு பாருங்கள். உப்பு போட்டோம்னா ஞாபகம் இல்லை, அதனால் பாருங்கள் கொஞ்சமாக சால்ட்டு. எனக்கு வந்து கல் உப்பு போட தெரியாது, அதனால் சால்ட்டு போடுறேன். கல் உப்பு வேணுன்றவங்க கல் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், வேக வச்ச வேலிப்பருத்தி மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அது வேக வச்சு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா தொக்கு மாதிரி வரும். இல்லைன்னா அது வந்து ரொம்ப வேகாது, சீக்கிரமாக வேகாது. இங்கே பாருங்கள், எண்ணெய் அதிகமாக ஊற்றணும்னு நினச்சிருப்பீங்க. இங்கே பாருங்கள், எண்ணெயே இல்லை பாருங்கள் அதில். ஏன்னா அது வந்து எல்லாமே இழுத்துரும். அதுக்காகச்சும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினேன். இது பாகக்காய் மாதிரி தான் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து நம்ம நல்லா கிளறிட்டு இறக்கிடலாம். சுவையான வேலி பருத்தி பொரியல் ரெடி.